வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மாமதுரையின் பெரும் விழா. சொல்ல போனால் பலூன் ஃபெஸ்டிவல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பலூனை வச்சு நமக்கு வித்த காட்டுற இடம் தான் இந்த இடம். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ கிட்ஸுக்காகவே கிட்ஸ் பலூன் ஃபெஸ்டிவல்னு சொல்லி தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு சின்ன பசங்களாம் எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்காங்கன்னு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டிவி சேனல் ஃபுல்லாக இருக்காங்க, இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சின்ன பிள்ளைகளாம் நல்லா விளாண்டுக்கிட்டு சும்மா பயங்கரமான ஒரு அட்ராசிட்டியோடு தான் இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு திருக்க மீன் மாதிரி ஸோ வால் வச்சு அதை ரெடி பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எப்படி ஓடுச்சுன்னா அதை நான் கட் பண்ணிட்டேன். முதல்வன் சாங்லேருந்து அந்த இந்தியன் பாட்டு சாங் போட்டு எடுத்த உடனே நம்ம இந்திய ஃப்ளாக் மாதிரி வச்சு அதில் வந்து ஃபஸ்ட்டு பலூன் வந்து பறக்க விட்டாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு டீமில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தா நம்ம நாட்டுக்காரங்க மாதிரி இல்லை, ஃபுல்லாக அதர் ஸ்டேட்டு மாதிரி தான் தெரியுது. ஸோ யாரும் நம்ம நாடு இல்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. ஓகே, அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா மேலே தெரியுது பார்த்தீங்களா, அவ்வளோ லாங்கில் பறக்கிறது வந்து நம்ம இந்தியான்னு சொல்லி அது பேர் போட்டு ஸ்டார்டிங்கில் மலர்கள்லாம் தூவி அப்படியே பறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பாட்டெலாம் இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சாங்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. நல்ல வைப்பாக தான் இருக்குது. ஓகே தான். ஸோ Madurai வந்து mamadurai thiruvizha வந்து இது வரைக்கும் நான் ரொம்ப நாளாக இருந்திருக்கேன், ஒரு ஆறு ஏழு வருஷமாக. ஆனால் இந்த மாதிரிலாம் நடந்ததில்லை. ஸோ ரொம்ப நாள் சென்று இப்போ தான் நடத்துகிறாங்க போல். ஸோ இது மட்டும் ஒரே தான் நிப்பாட்டாமல் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமுக்கத்துக்கு காலையிலே வந்து முதல்வர் திறந்து வச்சு நிறைய வேலையெல்லாம் பண்ணாங்க தமுக்கத்து உள்ள. அதுக்கப்புறம் பலூன் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் மாரத்தான்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்குன்னு தனியாக இன்க்ளூட் பண்ணுறாங்க, ஜிம்முக்குள்ளவங்களுக்கும் பண்ணுறாங்க. அப்புறம் பாட்டு நிகழ்ச்சி, அப்புறம் ஃபுட்டி ரொம்ப சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிட்ற விரும்பி சாப்பிட்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அதில் மியூசிக்லாம் பண்ணி பண்ணுறாங்க. ஓகேங்க, அப்படியே ஃபஸ்ட்டு தடவை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தார். இவர் நல்லாவே பார்த்துட்டே இருந்தேன். ஸோ நல்ல ஸ்மைலியோட ஒரு பலூனு ஸோ ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு போச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா காற்று எப்போ பார்த்தாலும் ஆடி காற்று நல்லா அந்த டைம்லாம் வந்து நல்லா காற்று அடிச்சு மழையோட வந்துட்டு இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப அடிக்காதனால நம்ம வீட்டில் பட்டம் செஞ்சுட்டு விடும்போது காற்று அடிக்கலாம் எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும், அந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ ஆடி மாசத்துல கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் காற்று வரல. அது யார் மிஸ்டேக் நமக்கு தெரில. ஸோ ரொம்ப நேரமாக தத்தாடிட்டே இருந்துச்சு. ஸோ மேலே போக வேண்டியது ஒரே ஒரு பலூன் மட்டும் மேலே நிற்கிது. ஆனால் இந்த பலூன் எப்படியாவது மேலே ஏற்றலான்னு தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. பட்டு நினச்சபடி நடக்கலை. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிருச்சு. ஸோ அவரும் ரொம்பவும் ட்ரை பண்ணாப்புல, முடியாம போச்சு. ஸோ இருந்தாலும் ஆனால் அவங்க முயற்சியை லாஸ்ட்டு வரைக்கும் கைவிடல. கொஞ்சம் கூட நான் விடமாட்டேன், நான் எப்படியாவது நான் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன என்னால் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு அவரும் ட்ரை பண்ணிட்டே இருந்தார். ஸோ அந்த ட்ரை பண்ணுறதுக்கே நமக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். நம்மளோட இந்தியா ஃபிளாக் மட்டும் மேலே நல்லபடியாக பயங்கரமான உயரத்துக்கு போயிடுச்சு. ஸோ அது நல்லபடியாகவே நல்லா ஒரு ஸ்டெடியான நிலைமை தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இனிமே பலூனை ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுதுன்னு. ஸோ சிக்கா மாட்டிக்கிச்சு போல். ஓகே, அதெல்லாம் ரெடி பண்ணி பண்ணிக்கிருக்காங்க அந்த மேடமும் அந்த ஒரு ஐயாவும். ஓகே தான். ஸோ டீம் ஒர்க் நல்லா தான் பண்ணுறாங்க. பட்டு இயற்கை தான் ஒத்துழைக்கலை, அதுக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் சவுண்ட் எஃபெக்ட்டு இந்த இடத்துல நின்றுட்டு அந்த வைப் பண்ணுறதுக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ யார் யார் வந்துட்டு சடனாக போனவங்களாம் அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் திடீர்னு போயிட்டாங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நின்றேன் ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும். ஸோ அதில் லாஸ்ட்டில் நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் சொல்ல வரேன். ஓகே, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவி, அப்புறம் வேறு என்ன டிவி வந்துச்சு, ஏதோ ஹைலைட் டிவி ஏதோ. ஸோ எல்லாருமே தான் டிவி சேனல்லாம் நிற்கிறாங்க இல்லையா, இவங்களாம் அவங்களும் அவங்களோட கடமையை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்மளும் சரி நம்ம வந்திருக்கோம் யூடியூபராக, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ அடுத்து அடுத்து என்னென்ன வர்றதுன்றதை அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்து அந்த ஸ்மைலி பாலும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு தெரில. அவரும் பாருங்க விடா முயற்சியாக அடுத்தும் ஓடுறாப்புல. பார்ப்போம் இந்த தடவை என்ன ட்ரை பண்ணுறாருன்னு. ஸோ அந்த விடாமுயற்சி தாங்க இங்கே நாங்களும் ஏறுமான்னு பார்க்குறோம். கொஞ்சம் தூரம் போயிடுது. ஓ பக்கத்தில் லைட் செட்டிங்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் போய் மாட்டிக்கிறவும் செஞ்சுருக்கேன். அவங்களும் இது பண்ணுறாங்க, பட் முடியலை. ஓகே, நம்ம இந்திய ஃப்ளாக் மட்டும்தான் ஸ்டெடியாக நின்றுட்டே இருக்காப்புல. அவர் அந்த பக்கமே நிற்கட்டும். ஓகே, இது கொஞ்சம் நல்லா ஒரு புதுசாக இருந்துச்சுங்க. கையில் பிடிச்சிருக்கான் தூண்டில் மாதிரி. அந்த பறவை அந்த காற்றுக்கு அதுக்கும் சூப்பராக பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. அதுவும் மதுரைக்காரங்களோட பாசம் சரி, பேசுகிற விதம் சரி, நீங்களே பாருங்க.
Dinesh moto vlog.
தினேஷா?
Moto vlog. ஆ போட்டு விட்டுருவான்.
என்ன மட்டும்
ஆ
இன்னைக்கு போட்டு விடுங்க.
இன்னைக்கே போட்டு விட்டுருவோம். என்னண்ணே?
டெவலப் பண்ணி
ஆ கண்டிப்பாக டெவலப் பண்ணிடுவோம்.
நம்மளையும் Dinesh moto vlogger.
Dinesh moto vlog அடிங்க. ஆ
Dinesh moto vlog like and subscribe பண்ணிருங்க. அம்மா Dinesh moto vlog like and subscribe பண்ணிருங்க.
ஆ சரி. ஆ சொல்லுங்கண்ணே.
கத்தக்கூடாது, கத்தக்கூடாது,
வச்சுக்கோங்க.
சொல்லவானே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க இருக்க ஆத்து தான் இங்க ஃபேமஸ். பெரிய பாலத்துல அழகர் ஏறுவாங்க. அது இங்க ரொம்ப Madurai யில ஃபேமஸ் அந்த பெரிய பாலம் மட்டும்தான்.
ஆ ஆ சரி.
மறக்காம மோட்டோ இதுக்கு தட்டிட்டு போயிருங்க.
நமக்கு தெரியும். நம்மளோட சேஃப்டி ரீசன்ஸ்க்காக ரெண்டு சைட்லயும்
ஹாய் கைஸ், நம்ம வீடு எங்க இருக்குன்னா சிங்கக்கல் தெற்கா தெருவு, மருந்து Madurai யில சிங்கக்கல் தெற்கா தெருவு ஒன்னா தெருவு, அங்கதான் இருக்கு எங்க வீடு. வாங்க.
கொண்டிருக்கும் எல்இடி பட்டம் இதோ உங்களுக்காக.
இதுதான் பலூன் பண்டிகை. மறக்காம எட்டாம் தேதி எட்டாம் மாசம் பலூன் திருவிழா. வாங்க வாங்க போலாம். ஹாய் கைஸ், பலூன் வருது, வாங்க போவோம். பலூன் வருது, வாங்க போய் பாப்போம். அது என்ன பலூன்னா ஆட்டோ bus பலூன். வாங்க போய் பாப்போம்.
தோட்டா
எங்க மாடை பத்தி தான், இவனோட மாடை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆ
வாங்க.
நே தோட்டம் நிற்கும்னே.
ம் சொல்லுங்க. ஆ
வாடிவாசல்லேருந்து வரும்போது பொசுங்கன்னு பாஞ்சிரும்னே.
அப்படியா? அவ்வளோ புரியுதா?
ராக்கெட் வந்து இந்த வாடியை போனேன்னு, ஆனால் வந்து முட்டி இருக்குனே எல்லாத்தையும். நேற்று வந்து இது காலினே.
சொல்லுங்க. கிளம்புறேன். அவனா நடக்கலன்னு தெரிஞ்சு வச்சு கிளம்பி.
யூடியூப்ல வருவேன்டி. யூடியூப்ல வருவோமா? யூடியூப்ல வருவாங்க. யூடியூப்ல வருவாங்க. Hi hello hi.
So நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஒவ்வொன்றும் நல்லபடியாக விட்டாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப என்ஜாய் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ சிலது ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இயற்கை கை கொடுக்காத மட்டும்தான் இது வந்து நடக்காமல் போச்சு. ஆனாலும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் மறுபடியும் வந்து பாருங்கள். நிறைய செட்டப்பில் வச்சுருந்தாங்க. எக்ஸாம்பிள் ஒரு காளை மாடெலாம் ரெடி பண்ணாங்க, ஓரளவுக்கு வந்துச்சு. பட் லாஸ்ட் டயத்தில் கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சு. ஸோ ஓகே, நைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நைட்டு அந்த லைட்டு வச்சதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஓகே பார்த்தோம். ஸோ இதில் காற்று வர மாதிரி தெரில, மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பார்த்து கண்டிப்பாக இந்த வீடியோக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்குதோ, ஸோ நாளைக்கு நான் போய் கண்டிப்பாக வீடியோ ஷூட் பண்ண பார்க்குறேன். ஸோ நிறைய பீப்புள் இது அந்த பலூன்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு. அதுவும் வானம் வந்து இப்போதைக்கு கடைசியாக முடிய போகிற டைம்னால பயங்கரமான ஒரு ப்ளூஸோடு இருந்துச்சு. ஸோ பார்க்க செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வைப் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த சின்ன பசங்க ரொம்ப என்னை ஹாப்பியாக பண்ணி அனுப்பிவிட்டாங்க. ஸோ போயிட்டு வரேன், பாய்.